அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம ஒரு சின்ன அமல் பார்க்க போகிறோம். இதை செய்கிறதுக்கு 2 நிமிஷம்தான் ஆகும். ஆனால் இந்த அமலால் நமக்கு கிடைக்கக்கூடிய பயன் மிக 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 அதிகம். உதாரணத்துக்கு நிம்மதியான தூக்கம் கிடைக்கும், காலையில் நம்மளுடைய நாள் நல்ல விதமாக முடியும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இரவு படுக்கைக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்ஷா அல்லாஹ் ஒலு செஞ்சுட்டு போய் தூங்கணும். இது ஒரு சுன்னத்தாகவும் இருக்குது. இன்னும் இதுக்காக நிறைய சம்பவங்கள் கூட இருக்குது. பிலால் ரலியல்லாஹு அன்ஹுடைய சம்பவம் கூட இருக்குது. யார் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒழு செய்கிறாங்களோ அவர்களினுடைய ரூஹ், அதாவது ஆன்மா, அல்லாஹு தாலாவினுடைய சன்னிதானத்துக்கு, வல்ல ரஹ்மானினுடைய சன்னிதானத்திற்கு சென்று அல்லாவிற்கு முன்பாக மண்டியிட்டு சஜிதா செய்து சந்தோஷமாக திரும்பி வருது. அதுவே யார் ஒல்லு செய்யாமல் தூங்குறாங்களோ அவர்களினுடைய ஆத்மா அல்லாவின் சன்னிதானத்திற்கு சென்று சஜிதா செய்யாமல் வெட்கப்பட்டு திரும்பி வருது. அப்போ கொஞ்சம் யோசிக்கணும், சஜிதா செஞ்சுட்டு தூங்கும்போது அந்த இரவு நமக்கு நல்லதாக அமையும். காலையில் எந்திரிக்கும் போது அந்த பகல் நமக்கு ரொம்ப சந்தோஷமானதாக அல்லாஹு தாலா அமைத்து தருவான். சின்ன சின்ன அமல்கள், ஆனால் நம்மளுடைய லைஃப்பில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.